குரு கோவிந்தர் சொல்ற இந்த விஷயங்கள விஞ்ஞானத்தோட ஒப்பிட்டு பார்க்கறது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க, ஒவ்வொண்ணா அலசி ஆராயலாம். ஒன்று. எண்ணம் என்பது வெறும் தோற்றமல்ல, அது உலகத்தின் உருவாக்கம். எண்ணமே உலகம். எண்ணமே உயிர். எண்ணமே கடவுள். விஞ்ஞான பார்வையில இது நேரடியான உண்மையா இல்லாட்டியும், இதுல ஒரு ஆழமான கருத்து இருக்கு. உளவியல் (Psychology) எண்ணங்கள் நம்மளோட உணர்வுகள், நடத்தைகள், முடிவுகள் எல்லாத்தையும் தீர்மானிக்குதுன்னு உளவியல் சொல்லுது. நம்மளோட அக உலகத்தை உருவாக்குறதுல எண்ணங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. ஒருத்தரோட எண்ணங்கள் அவங்களோட உலகப் பார்வையை வடிவமைக்குது. நரம்பியல் (Neuroscience) மூளையில உருவாகுற மின் வேதியியல் தூண்டுதல்கள்தான் எண்ணங்கள். இந்த தூண்டுதல்கள் நம்மளோட நரம்பு மண்டலம் வழியா பரவி, நம்மளோட உடல் இயக்கங்கள், உணர்வுகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. எண்ணங்கள் வெறும் abstract-ஆன விஷயமில்ல, அதுக்கு மூளையில ஒரு பௌதீக அடிப்படை இருக்கு. குவாண்டம் இயற்பியல் (Quantum Physics) சில குவாண்டம் இயற்பியல் கோட்பாடுகள் பார்வையாளரோட observer எண்ணங்கள் அல்லது விழிப்புணர்வு அடிப்படை துகள்களோட நடத்தையில தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லுது. இது நேரடியா எண்ணமே உலகம்னு சொல்லாட்டியும், விழிப்புணர்வுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில ஒரு நுட்பமான தொடர்பு இருக்குன்னு காட்டுது. இரண்டு. எண்ணம் தோன்றும் இடமே நெற்றி. அங்கேதான் துளியளவாக துடிக்கும் உயிர்த்துகள் நம் விழிப்பின் கதவை திறக்கின்றன. நரம்பியல் நெற்றின்னு குரு கோவிந்தர் சொல்றது மூளையோட முன்மூளை பகுதியை ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் குறிக்கலாம். இந்த பகுதிதான் சிந்தனை, திட்டமிடல், முடிவெடுத்தல், சுய விழிப்புணர்வு போன்ற உயர்நிலை அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு முக்கியமானது. துளியளவாக துடிக்கும் உயிர்த்துகள்ங்கிறது ஒருவேளை நரம்பு செல்களோட நியூரான்ஸ் மின் செயல்பாட்டை குறிக்கலாம். இந்த மின் செயல்பாடுகள் தான் நம்மளோட விழிப்புணர்வுக்கு அடிப்படையா இருக்கு. மூன்றாவது கண் (Thirdeye) ஆன்மீகத்துல நெற்றிக்கண் விழிப்புணர்வு ஒரு முக்கியமான கருத்தா இருக்கு. இது நேரடியா விஞ்ஞான ரீதியா நிரூபிக்கப்படாட்டியும், தியானம் மூலமா ஒருத்தரோட உள்ளுணர்வு, கவனம், விழிப்புணர்வு அதிகரிக்கிறத நிறைய ஆய்வுகள் சொல்லுது. மூன்று. நாம் நினைப்பதெல்லாம் ஒரு தடிப்பாலாக நம் உடலிலும் மனதிலும் பதிகின்றது. அந்த தடிப்பாள் நம் வாழ்க்கையில் நம் சொரூபத்தை அமைக்கும் கருவி. அது நல்லதோ அல்லது கெட்டதோ என்பதை நம் உள்ளுணர்வு தீர்மானிக்கிறது. நரம்பியல் திரும்ப திரும்ப நினைக்கிற எண்ணங்கள் மூளையில நரம்பு இணைப்புகளை வலுப்படுத்துது. இது நியூரல் பிளாஸ்டிசிட்டி நியூரல் பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. இதனால ஒரு குறிப்பிட்ட விஷயத்த அடிக்கடி நினைக்கும் போது அந்த எண்ணம் நம்மளோட மனோபாவம், நடத்தைல ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இது ஒரு தடிப்பாள் மாதிரி நம்மளோட மனசுல பதிஞ்சு நம்மளோட வாழ்க்கை பாதையை வடிவமைக்கலாம். உளவியல் நேர்மறை எண்ணங்கள் தன்னம்பிக்கை, மனநிறைவு போன்ற நல்ல விஷயங்களை தரும். எதிர்மறை எண்ணங்கள் கவலை, பயம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை உருவாக்கும். நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட யதார்த்தத்தை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நான்கு ஒரு எண்ணத்தின் வேகம். அது கணத்திற்கு எண்ணாயிரம் கோடியான அலைகளாக ஓடுகிறது. அந்த எண்ணங்களை நாம் காண முடியாது. ஆனால் அவை நம்முள் பாதிப்பை உருவாக்குகின்றன. நரம்பியல் நரம்பு செல்களுக்கு இடையிலான தகவல் பரிமாற்றம் ரொம்ப வேகமா நடக்கும். ஒரு நரம்பு செல்லிலிருந்து இன்னொரு செல்லுக்கு தகவல் போற வேகம் நொடிக்கு நூற்று இருபது மீட்டர் வரைக்கும் இருக்கலாம். மூளையில பில்லியன் கணக்கான நரம்பு செல்கள் இருக்கிறதால எண்ணங்கள் உண்மையாவே மின்னல் வேகத்துல பரவக்கூடியவதான். அலைகள் வேவ்ஸ் மூளையோட செயல்பாட்டை இ இ ஜி எஃப் எலக்ட்ரோஎன்செஃபலோகிராம் மூலமா அளக்கும்போது மூளையில பல்வேறு வகையான மின் அலைகள் உருவாகிறத காணலாம். ஒவ்வொரு விதமான மனநிலைக்கும் விழிப்புணர்வு, தூக்கம், தியானம் ஒவ்வொரு விதமான அலைகள் இருக்கும். எண்ணங்கள் இந்த மின் அலைகளோட ஒரு வெளிப்பாடா இருக்கலாம். ஐந்து அந்த வேகத்தை, அந்த அலைகளை நாம் நெற்றிக்கண் தியானத்தில் மையப்படுத்துகிறோம். அந்த மையம் என்பது எண்ணம் திகைக்கும் ஒரு அமைதி. எண்ணம் செயலிழக்கும் ஒரு நிலை. அங்கேதான் உண்மை ஞானம் பிறக்கிறது. நரம்பியல் தியானம் செய்யும்போது மூளையோட செயல்பாடு மாறுதுன்னு நிறைய ஆய்வுகள் சொல்லுது. குறிப்பாக முன்மூளை பகுதியோட செயல்பாடு அதிகரிக்குது. அதே சமயத்துல உணர்ச்சிகளை தூண்டும் அமிக்டலா அமிக்டாலா பகுதியோட செயல்பாடு குறையுது. இது மன அமைதிக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுது. தியானம் மற்றும் விழிப்புணர்வு மெடிடேஷன் அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ். தியானம் எண்ணங்களை ஒருமுகப்படுத்துறதுக்கும் நிகழ்காலத்துல கவனத்தை வைக்கிறதுக்கும் உதவுது. தொடர்ச்சியான தியான பயிற்சி மூலமா எண்ணங்களோட வேகத்தை குறைச்சு மன அமைதியை அடைய முடியும். எண்ணம் செயலிழக்கும் நிலைங்கிறது ஆழ்ந்த தியான நிலையை குறிக்கலாம். ஆறு நெற்றிக்கண் தியானம் என்பது அந்த எண்ணமோசையை ஒடுக்கி துளியளவாக துடிக்கும் உயிர் சக்தியை உணர்வது. உளவியல் மற்றும் தியானம். தியானம் எண்ணங்களை அடக்குறதில்ல, மாறா எண்ணங்களை பார்வையிடுறதுக்கு உதவுது. எண்ணங்களோட ஓட்டத்தை கவனிக்கிறது மூலமா நாம அந்த எண்ணங்களோட அடையாளப்படுத்திக்கிறத குறைக்கலாம். துளியளவாக துடிக்கும் உயிர் சக்திங்கிறது ஒருத்தரோட உள்ளார்ந்த விழிப்புணர்வு அல்லது பிரக்ஞையை குறிக்கலாம். ஏழு.
எண்ணத்தைக் கடந்தேதான் மெய் உணர்வு. எண்ணத்தைத் தாண்டவே நம் உள் இறைவனை உணர முடியும். நம் உள்ளே இருக்கும் எண்ணமற்ற நிலை ஏ எல்லா ஆதாரங்களுக்கும் ஆதாரம். ஆன்மீகம் மற்றும் தியானம். பல ஆன்மீக மரபுகள் எண்ணங்களை ஒரு தடையா பார்க்குது. எண்ணங்களோட பிடிப்புல இருந்து விடுபடும் போது, ஒருத்தருக்கு உள்ளார்ந்த அமைதி, தெளிவு மற்றும் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு உணர்வு கிடைக்கும்னு நம்புறாங்க. எண்ணமற்ற நிலைங்கிறது ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு நிலையா பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த ஒப்பீடு. குரு கோவிந்தர் சொல்ற விஷயங்கள் நேரடியான விஞ்ஞான விளக்கங்கள் இல்லாட்டியும், அதுல உளவியல், நரம்பியல், ஏன் சில சமயங்கள்ல குவாண்டம் இயற்பியல் கூட தொட்டு போற ஆழமான கருத்துக்கள் இருக்கு. எண்ணங்களோட சக்தி, மனசோட தாக்கம், தியானத்தோட முக்கியத்துவம் போன்ற விஷயங்களை ஆன்மீக ரீதியா அவர் சொல்றது விஞ்ஞான ரீதியா நம்ம புரிஞ்சுக்கிறதோட ஒத்து போகுது. முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, விஞ்ஞானம் புற உலகத்தையும் புலன்களுக்கு புலப்படாத விஷயங்களையும் அளவிட்டு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது. ஆன்மீகம் அக உலகத்தையும் உள்ளார்ந்த அனுபவத்தையும் முக்கியமா பாக்குது. ரெண்டுமே வெவ்வேறு பாதைகள்ல போனா கூட, சில சமயங்கள்ல ஒரே முடிவுக்கு வர்றது ஆச்சரியமா இருக்கு இல்லையா? உங்க கருத்தை விஞ்ஞானத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும்னு கேட்டது ரொம்ப நல்ல விஷயம். இது ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒரு சேர பார்க்கறதுக்கான ஒரு நல்ல முயற்சி.